ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே தேர்தல் ஊழலுக்கு காங்கிரஸ் அடித்தளமிட்டதாக பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அனுராக் தாக்கூர், ராகுல் காந்தி நாட்டில் தொன்னூறு முறை தேர்தல்களில் தோல்வியடைந்து சாதனை படைத்துள்ளதாக விமர்சித்தார். கட்சிக்குள்ளேயே ராகுல் காந்தியின் தலைமை குறித்து கேள்விகள் எழுப்பப்படுவதாக தெரிவித்த அவர், தேர்தல்களில் தோல்வியடையும் போது சில நேரங்களில் அவர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து கேள்விகளை எழுப்புவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் தங்களை சுய பரிசோதனை செய்வதற்கு பதிலாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முதல் அரசியலமைப்பு நிறுவனங்கள் வரை அனைத்திலும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்ததாக தெரிவித்தார். பீகார் தேர்தலில் தோல்வியடைவதைக் கண்டு எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பொய்யான குற்றச்சாட்டுக்களை சொல்வதில் காங்கிரஸ் ஈடுபட்டுள்ளதாக அனுராக் தாக்கூர் குறை கூறினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இணைந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கரை தேர்தலில் தோல்வியடையச் செய்ததாகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தேர்தலிலேயே தேர்தல் ஊழலுக்கு காங்கிரஸ் அடித்தளமிட்டதாகவும் குறிப்பிட்டார். துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை வரும் செப்டம்பர் மாதத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு இருப்பதாக உச்சநீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்திருந்தது. இதனிடையே பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன மசோதா தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த மசோதாவுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சூரியகாந்த் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று விசாரணையை வரும் செப்டம்பர் மாதத்துக்கு தள்ளி வைத்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான முன்னேற்பாடுகள் தீவிரம் அடைந்துள்ளது. ஒலி ஒளி கருவிகள் பொருத்துவதற்கான கேலரிகள், மின் விளக்குகளுக்கான இணைப்புகள் வழங்கப்படுகிறது. தவெக மாநாட்டின் பிரம்மாண்ட முகப்பு ஆர்ச் பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகிறது. தொண்டர்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக பிரத்யேக ஆரோ வாட்டர் பிளான்ட் முறையில் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான பணிகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது.
திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஜீன் ஜோசப் என்ற முனைவர் பட்ட மாணவி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை புறக்கணித்து துணைவேந்தரிடம் பட்டத்தை பெற்றுக் கொண்டார். அந்த பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொள்ளவில்லை. விழாவில் முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்ட நிலையில் எழுநூற்று ஐம்பத்தி எட்டு பேர் ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பட்டம் பெற்றுக் கொண்டனர். இதில் ஜீன் ஜோசப் என்ற மாணவி தமிழக ஆளுநரிடம் பட்டம் பெறுவதை மறுத்து துணைவேந்தர் சந்திரசேகரிடம் பட்டத்தை பெற்றுக் கொண்டார்.
ஆமாம், ஆக்சுவலி I believe இல்லை இல்லை நான் திராவிட மாடலை பிலீவ் பண்ணுறேன். So based on that I thought this was not right. Every இங்கே வந்து நிறைய பேருக்கு இந்த ஒப்பீனியன் இருந்திருக்கலாம். எ- எ- நிறைய பேர் இந்த ஃப்ளோரில் நினச்சிருக்கலாம், இவர்கிட்ட வாங்காண்டான்னு உள்ளது நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். But probably they did not get a chance to tell it. So I'm just questioning the system. Is this right? Can someone else also give, right? நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஹையர் பொசிஷன்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. சிஎம் இருக்காங்க, அவர் ரெஸ்பெக்டட் சிஎம் இருக்காங்க, மினிஸ்டர், எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்காங்க. Someone else is also the most eligible person to give this to us.
தினத்தன்று ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிக்கப் போவதாக திமுக கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்தியதாக திமுக கூட்டணி கட்சிகள் குற்றஞ்சாட்டி வந்தன. இந்த நிலையில் சுதந்திர தினத்தையொட்டி ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். அதே சமயம் தங்களை அழைத்ததற்காக ஆளுநருக்கு நன்றி தெரிவித்த அவர், வழக்கம் போல நிகழாண்டும் தேநீர் விருந்தில் விசிக பங்கேற்காது என தெரிவித்துள்ளார். இதேபோல ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக ஆகிய கட்சிகளும் அறிவித்துள்ளன.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.